அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் ஜாமீன் வழக்கில் அமலாக்கத்துறைக்கு உச்சநீதிமன்றம் கேள்வி எழுப்பியுள்ளது. கூடுதல் விவரங்களை டெல்லி சிறப்பு செய்தியாளர் பால்முருகனிடம் கேட்கலாம். பால்முருகன், உச்சநீதிமன்றம் தற்போது என்ன மாதிரியான கேள்விகளை முன் வச்சிருக்காங்க?
அதாவது மதுபான வழக்கினுடைய விசாரணை தற்போது நடைபெற்று வருகிறது. உச்சநீதிமன்றமானது அமலாக்கத்துறையிடம் பல்வேறு கேள்விகளை தற்போது எழுப்பியிருக்கிறது. குறிப்பாக வழக்கு தொடர்ந்து 2 ஆண்டு ஆகும் சூழ்நிலையில் முதலில் 300 கோடி ரூபாய் ஊழல் என்று தெரிவித்த அமலாக்கத்துறை சிபிஐ தற்போது 1100 கோடி என்று உயர்ந்திருப்பது எப்படி என்ற கேள்வியை உச்சநீதிமன்றம் எழுப்பியிருக்கிறது. அதே போன்று இந்த வழக்கினுடைய கேஸ் டைரியை உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செய்ய வேண்டும் என்றும் கூறியிருக்கிறார்கள். அதாவது துணை முதலமைச்சரான மணீஷ் சிசோடியா கைதுக்கு முன்னரும் அதற்கு பின்னரும் உள்ள விவரங்களை தாக்கல் செய்ய வேண்டும் என்றும், எந்த தேதியில் யார் யார் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்கிற விவரங்களையும் தாக்கல் செய்ய வேண்டும் என்று கூறியிருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, சிபிஐ அமலாக்கத்துறை வழக்கு பதிவு செய்து 2 ஆண்டுகள் ஆகிறது. இதுவரை இந்த வழக்கை முடிக்காதது ஏன், ஏன் இவ்வளவு மெதுவாக இந்த வழக்கு செல்கிறது என்ற கேள்வியையும் உச்சநீதிமன்றம் எழுப்பியிருக்கிறது. கடந்த 2 முறை வழக்கு விசாரணைக்கு வந்தபோது தேர்தலுக்கு சற்று முன்னதாக அமலாக்கத்துறையானது அரவிந்த் கெஜ்ரிவாலை கைது செய்யப்பட்டிருப்பதனுடைய நோக்கம் குறித்து கேள்வியை நீதிமன்றம் எழுப்பியிருந்தது. அதன் தொடர்ச்சியாக தேர்தல் நேரத்தில் அவர் கைது செய்யப்பட்டிருப்பதால் அவருக்கு ஜாமீன் வழங்குவது தொடர்பாக பரிசீலிக்க இருப்பதாக உச்சநீதிமன்றம் தெரிவித்திருந்தது. அதனைத் தொடர்ந்துதான் இன்று வழக்கு விசாரணை நடைபெற்று வருகிறது. இன்று வழக்கு விசாரணையின் போது அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு ஜாமீன் வழங்கினால் என்னென்ன நிபந்தனைகளை வைக்கலாம் என்கிற அடிப்படையில் வாதங்களை வைக்க வேண்டும் என்றும் அமலாக்கத்துறைக்கு உச்சநீதிமன்றம் கூறியிருந்தது. தற்போது வழக்கு விசாரணை தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. திவ்யா,
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி பால்முருகன்.